எடுத்துச்சு. ஃபர்ஸ்ட் உங்க அப்பா தான், ஃபர்ஸ்ட் அப்பா தான் பாரு.
காரசாரமா போயிருச்சோ?
எங்க அப்பா தான் எடுக்க சொன்னாரு. பண்ணிட்டாரா? ஓய், வீடியோ எடுக்க போறாரு. வீடியோ எடுக்க சொன்னாங்களா இப்போ உன்னைய? அமைதியா உட்காந்துரு. சர்ச்சு நடக்கிறதுக்கு செல்லு பார்த்துட்டு இருக்க? என்ன செல்லு பார்த்துட்டு?
ரெண்டு பேர் யாரு?
இது என்னங்க சட்டை கலர்? அந்த சட்டை கலர் எதுக்கு? பாப்பா எங்க? பாரு. ஆஹா, சரி, கீழே செல்லு போடக்கூடாது, கையில தான். எதுக்குல ஹக் பண்றாங்க லாஸ்ட்ல? கால் கழுவிட்டு ஹக் பண்ணுவாங்க பாரு பாரு.
எல்லாருமே வா.
எங்க பாருமா?
பாரு பாரு, பார்த்துட்டே இரு.
எங்க பாருமா ஷாமனி முறுக்கு வர்றதெல்லாம் இங்க சட்டையை பாரு சாப்பிடுறது.
எல்லாம்
இவங்க மட்டும் தான் பண்றாங்க
எல்லாருமே பண்ணாங்க. எல்லாரும் பண்ணணும் முக்கியமா.
கால்.
நாலு நிமிஷம் தட்டி விட போறாங்க. போலாம்.
கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணக்கூடாது.
எடுக்கணும்.
என் நேசர் குருசை சுமந்து என் நேசர் கொல்கொதா மலையின் மேல் நடந்து ஏறுகின்றார். உந்தன் வாழ்வுக்காய் சொந்தப்படுத்தி ஏற்றுக்கொண்டார். இந்த பாடுகள் உந்தன் வாழ்வுக்காய் சொந்தப்படுத்தி ஏற்றுக்கொண்டார். இயேசுநாதரை நேசித்து வா, குருசெடுத்து நேசிக்கின்றாயோ? இயேசுநாதரை நேசித்து வா, குருசெடுத்து ஏறுகின்றார். தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே என் நேசர் குருசை சுமந்து என் நேசர் கொல்கொதா மலையின் மேல் நடந்து ஏறுகின்றார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
என்னை புசிக்கிறவன் என்னாலே பிழைப்பான்.
ஆமென்.
என் மாம்சத்தை புசியாமல் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை.
ஆமென்.
என் மாம்சம் மெய்யான போஜனமா இருக்கிறது, என் இரத்தம் மெய்யான பானமா இருக்கிறது.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
பழைய ஏற்பாட்டு மன்னாவை புசித்த யூதர்கள் செத்தாங்களே, மரித்தார்களே.
ஆமென்.
இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றும் பிழைக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம் நானே என்று சொன்னீர்.
ஆமென். ஆமென் ஆண்டவரே.
ஆண்டவரே, இந்த ஜீவ அப்பத்தை இந்த புத்தாண்டிலே நாங்கள் சபையாக ஒருமனப்பட்டு ஐக்கியப்படுறதுக்காக நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
அநேக கோதுமை மணி நொறுக்கப்பட்டு மாவாகி ஒரே அப்பம் ஆனது மாதிரி நாங்க அநேக மக்கள்
ஆமென். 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 ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கோதுமை மணி போல தனித்தனியா நாங்க இருந்து நொறுக்கப்பட்டு பொடியாகி பவுடர் ஆகி மாவாகி ஒரே ரத்தத்திலே, ஒரே மாம்சத்திலே, ஒரே ராபோஜனத்திலே இந்த மெய்யான ஒளி தேவசபை என்ற இந்த தேவ சபையிலே நாங்கள் ஐக்கியம் கொள்ள எங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர்.
ஆமென்.
உம்முடைய வருகை பரியந்தம் நாங்கள் இதை செய்ய நீர் கட்டளை கொடுத்திருக்கிறீர்.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அந்த அடிப்படையில இந்த ராபோஜனம் என்ற அந்த புனிதமான வார்த்தைகளை நாங்கள் எப்போதும் நினைவு கூற கிருபை தாரும்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
எங்களிலே காணப்படுகிற குற்றங்கள் குறைகள் ஒருவேளை எந்த இது இருந்தாலும் இன்னையோட மன்னிச்சிருங்கப்பா. ஏசப்பா, கையும் மையுமா பிடிக்கப்பட்ட விபச்சார சிறிய இனி பாவம் செய்யாதே, இனி போ, இப்ப போ, இனி பாவம் செய்யாதே.
ஹல்லேலூயா.
இந்த ஆண்டோட நாங்கள் பாவம் செய்யாதபடி, குற்றங்கள் செய்யாதபடி, மனச்சாட்சிக்கு விரோதமா எதை நாங்கள் செய்யாதபடி பயபக்தியாய் காணப்பட கிருபைதாரும். எங்க ஜெபம், எங்களுடைய உபவாசம், எங்களுடைய வேத வாசிப்பு இவைகள் எங்களுக்கு பாதுகாக்கும்.
ஆமென். ஆமென்.
எங்கள் கால்களுக்கு தீபமாக பாதையாக இருக்கட்டும். சகல கனமும் மகிமையும் துதியும் கர்த்தருக்கே செலுத்துகிறோம். அவர்தாமே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்க வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக விற்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். எங்கள் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கல்வாரி சிலுவையிலே பிற்கப்பட்டதை நினைவு கூறும்படி இந்த அப்பத்தை ஆசீர்வதியும்.
அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து நீங்க வாங்கி குடியுங்கள். இது உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய இரத்தமா இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். எங்கள் பரலோக பிதாவே, உம்முடைய இரத்தத்தோடு ஐக்கியம் கொள்ளும்படி உம்முடைய குமாரனாகிய இயேசு கல்வாரி சிலுவையிலே சிந்தின இரத்தத்தை நினைவு கூறும்படியாய் இந்த ரசத்தை ஆசீர்வதித்து தாரும். இதன் மூலமா நாங்க எல்லாரும் ஒரே மாம்சமாக, ஒரே சபையாக, எங்க ஒரே சரீரமாக, எங்களுக்கு தலையாகிய நீர் ஒருவரே தலைவராக, பரலோகங்களுக்கு தலைமை இடமாக, நாங்க எல்லாரும் சகோதரர்களாக, ஆதி அப்போஸ்தலர்கள் எங்களை வழிகாட்டிகளாக, புதிய ஏற்பாடு பாட புஸ்தகமாக எங்க வாழ்க்கையில கடைபிடிக்க உதவி செய்யும். துதி கன மகிமையெல்லாம் கர்த்தருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
படிக்கிறியா? பாட்டு பாடு.
ஆ வேணாம், நான் வரல, நான் வரல. பாட்டு பாட சொல்லிச்சு, எனக்கு தெரியாது.
அடுத்ததாக பாடணும்.
ஒப்பு கொடுத்தீரையா என்னையே எனக்காக இரட்சகரே, உன்னத பலியாக ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக. உலகின் இரட்சகரே, உன்னத பலியாக எங்களை வாழ வைக்க வெண்கல சர்ப்பமானி, எங்களை வாழ வைக்க வெண்கல சர்ப்பமானி நோக்கி பார்த்ததினால் பிழைத்து கொண்டோமையா. உம்மை நோக்கி பார்த்ததினால் பிழைத்து கொண்டோமையா. ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக. உலகின் இரட்சகரே, உன்னத பலியாக.
எல்லாரும் ஒருமித்து ஸ்தோத்திரம் பண்ணி அப்பத்தையும் ரசத்தையும் புசிப்போம், குடிப்போம்.
பிள்ளையின் அப்பம், பிள்ளையின் அப்பம், பிள்ளையான எனக்கல்லோ. பிள்ளையின் அப்பம், பிள்ளையின் அப்பம், பிள்ளையான எனக்கல்லோ, பிள்ளையான எனக்கல்லோ.
அங்கிட்டு போல.
இயேசுவின் இயேசுவின் இரத்தம் பிணி போக்கும் நன்மருந்து. இயேசுவின் இரத்தம், இயேசுவின் இரத்தம் பிணி போக்கும் நன்மருந்து, பிணி போக்கும் நன்மருந்து. அல்லேலூயா, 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 ஆனந்தமே. அல்லேலூயா, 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 ஆரோக்கியமே. அல்லேலூயா, ஆரோக்கியமே. எல்லா வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
சோத்ரம் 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 சோத்ரம்.
எல்லா சோத்திரிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. துதிகள் மத்தியிலே வாசம் பண்ணுகிற பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். குற்றங்கள் குறைகள் எதுவாயினும் மன்னித்து நீர் எங்கள் மேல் இரக்கமாயிரும். இந்த ஆண்டு முழுவதும் எங்களுக்கு நன்மையும் கிருபையும் உண்டாகட்டும். அநேக புதிய ஆத்துமாக்களை இந்த ஆண்டிலே எங்களுக்கு சபையை தாரும். எங்கள் ஊழியங்கள் உலகமெல்லாம் பரவட்டும். எல்லா நாடுகளுக்கும் இந்த சத்தியம் போகட்டும். ஆண்டவரே, ஆசீர்வதியும், பலப்படுத்தும். விலையேற பெற்ற இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சமாதானத்தையும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இயேசு கிறிஸ்து வருகை பரியந்தம் நிலைத்திருப்பதாக.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இட்லி.